புள்ள பண்ணணும். அவ தான் வந்து அவனை ஒவ்வொரு கேம்புக்கும் பண்ணுறான். ஏன்னா இதெல்லாம் வந்து அம்மா காதருந்த ஊசி வாராதுகான் கடை வழிக்கே. என்ன ஒரு அற்புதமான இது பாரு. காதருந்த ஊசி வாராதுகான் கடை வழிக்கே. நாம போக சொல்ல ஒண்ணுமே எத்துமா போறதில்ல. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீமையும் நல்லதும் அவங்க கொடுக்கறது இல்லை, நாம தான். நல்லது போட்டா நல்லது அறுவடை பண்ணலாம். எள்ளு போட்டா எள்ளு வரும், கொள்ளு போட்டா கொள்ளு வரும். நீ நல்லது போடு, நல்லது அறுவடை பண்ணுவ. அதனால எங்க கணேஷ் சாரும் சரவண சாரும் அவ்வளோ தூரம் நல்லா செய்கிறாங்க. கணேஷ் சார் வந்து நான் கேள்விப்படலைன்னா கூட இப்போ தான் அவரை பாரு. ஆனால் அவருடைய அவரை பற்றி நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அவர் வந்து துட்டு கொடுத்து யாரும் என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொல்ல, தானாக சொல்கிறவங்க தான். அதே மாதிரி எங்கள் டாக்டரு அவங்களாம் போக சொல்ல அந்த குழந்தைங்க நர்ஸுங்க அந்த குழந்தைங்க நல்லா பார்த்ததுங்கப்பா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும்ப்பா. அந்த குழந்தை எத்தனை பேர் பேஷண்ட் தெரியுமா சொல்கிறாங்க. அந்த குழந்தைங்க நல்லா பார்த்தது, டாக்டருங்க நல்லா பார்த்தாங்க. அந்த அருமையான அது. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். இந்த குளுக்கோமாக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு செலவாகும் ச அது. ஆனால் எல்லாமே இங்கே ஃப்ரீ. அவங்களுக்கு வேற லென்ஸு, உங்களுக்கு வேற லென்ஸு கிடையாது. அவங்களுக்கு டாக்டர் வேற, இவங்களுக்கு டாக்டர் வேற கிடையாது. முக்கியமாக பணம் கொடுக்குறவங்கள விட ஃப்ரீயாக வர்றவங்கள தான் இன்னும் அக்கறையாக பார்ப்பாங்க. எட்டாவது மாடியில் போய் உட்கார வச்சு அவங்கள சூப்பராக பார்ப்பாங்க. பணம் வந்து இப்போ எங்கள் சரவணன் சார் ஐம்பதாயிரம் எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணார்னா அவருக்கு கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோரோடு அவர் பார்த்து அன்றைக்கி அனுப்பிச்சிருவோம் மூணு மணிக்கெல்லாம். ஆனால் உங்களை இன்னைக்கு கூட்டும் போயிட்டு இன்றைக்கி உங்களுக்கு சவரட்சணை பண்ணுவோம், திங்கக்கிழமை லென்ஸு வைப்போம், அவர் சவரட்சணை பண்ணுவோம். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு காலையில் டிஃபன் கொடுத்துட்டு பஸ்ஸில் ராஜமரியாதையாக ஏற்றி இங்கே எடுத்தாந்து விட்டுருவோம். ஒரு மாதம் கழித்து உங்களை பார்க்கறதுக்கு நம்ம டாக்டருங்கெல்லாம் வருவாங்க. அவ்வளோ அக்கறையாக பண்ணுறோம். அதை உபயோகப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு மாட்டேன்றது. ஆகையினால எங்கள் தலைவர் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தாருன்னா ஜனம் நிறுத்தி சொல்லலாம். என் பிள்ளை போன சரி நான் தான் நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா கைத்தட்டல் பண்ணுங்க.
ஆ இங்கே இங்கே பாருண்ணா. ஆ இங்கே பாருண்ணா, ஒரே நிமிஷம்.
கணேஷ் சாரு நல்லா உள்ளோம். இன்னும் நிறைய அவரை பற்றி கேள்விப்பட்டு நான் சொல்லலை, டைம் ஆகுது.
ஆ துணிக்கு ஆ இங்கே பாருங்கண்ணா.
உள்ளபடியே தெரிஞ்சு கொஞ்சோண்டு தெரியாத நிறைய அது பண்றாரு.
அண்ணா ஒரே நிமிஷம் அப்படியே இருண்ணா.
அதாவது எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணா ஒருத்தருக்கு வந்து கடவுளை வந்து அருள் புரிவார்ன்றதுக்கு இவர் ஒரு உதாரணம். அது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இப்போதான். அது அதாவது உடம்பு சீரியஸா இருந்தது. ஏன்னா இவர் பண்ண தான தர்மம் வந்து கண்டிப்பா வந்து காப்பாத்துறது அது நிரூபிக்குது பாருங்க. அவர் உடல்நிலை சரியில்லாத பொறுத்தல்லோ டாக்டருங்க கைவிட்ட பிறகு உங்க மாதிரி நல்ல உள்ளங்களுடைய அருளால இன்றைக்கு நல்லா இருக்கிறாரு. அதுதான் அந்த மகிழ்வித்து மகிழ் அப்படின்றது. அதுதான் தீதும் நன்றும் பிறர் தரவாரான்றதுக்கு ஒரு உதாரணமே அவர் தான். இப்போ நம்ம.